எனக்கு தெரிஞ்சு எண்பது தொண்ணூறுகள்ல ஆசிரியர்களை பார்த்தாலே பிள்ளைங்க பயப்படுவாங்க. அப்புறம் காலம் போக போக மாணவர்களை பார்த்தாலே ஆசிரியர்கள் பயப்பட ஆரம்பிச்சாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னுல சென்னை உயர்நீதிமன்றம் மாணவர்களை ஆசிரியர்கள் அடிக்கக்கூடாது என்று சட்டம் கொண்டு வந்தாங்க. ஏன்னா சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ஆசிரியை மாணவி பள்ளிக்கு தாமதமாக வந்ததற்காக அந்த ஆசிரியர் கண்டித்து அடிச்சிருக்காங்க. அதன் பிறகு அந்த மாணவி மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. மயங்கி கீழே விழுந்த மாணவி இறந்து விட்டதாக கருதி பள்ளியில் உள்ள கபோர்டில் அந்த மாணவியை அடைத்து வைத்துள்ளார். பின்பு பள்ளி முடிந்த பிறகு அந்த மாணவியை ஆசிரியர் அருகில் இருக்கும் கிணற்றில் போட்டுள்ளார். பள்ளிக்கு போன தன் குழந்தை காணவில்லை என்று பெற்றோர்கள் பள்ளிக்கு வந்து விசாரித்தனர். ஆனா அந்த ஆசிரியர் உங்கள் மாணவி பள்ளிக்கே வரவில்லை என்று சாதித்தார். பிறகு என்ன செய்வது என்று தெரியாமல் நின்ற பெற்றோர்கள் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தனர். பள்ளிக்கு வந்த காவல்துறையினர் நடந்த சம்பவங்களை விசாரித்து பின் அந்த ஆசிரியர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இப்படி கேடுகட்ட ஆசிரியர்கள் இருக்கும் மத்தியில் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையில் உள்ள கலைமகள் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளியில் பணியாற்றி வருபவர் புவனேஸ்வரி. தன் வகுப்பு மாணவர்கள் இயற்கை முறையில் செடிகள் வளர்க்க ஊக்கப்படுத்துகின்றார். அதன் மூலம் பாரம்பரிய விதைகளை சேகரித்து வருகின்றார். இது குறித்து புவனேஸ்வரி கூறுகையில், புத்தக கல்வியை தாண்டி மாணவர்கள் இயற்கை விவசாயம் சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் அவர்களுக்கு ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கான வாசல் பிறக்கும் என்ற எண்ணத்தில் புதிய முயற்சிகளை சிறப்பாக செய்து வருகின்றேன் என்று பெருமிதமாக கூறினார். இந்த ஆசிரியர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.